நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடிகை ஜோதி அவர்கள் ஒரு சிறந்த நடிகை அப்படின்னு அவர் வந்து பல படங்களை நிரூபிச்சிருக்காங்க. ஆனாலும் கூட நடிகர் சூர்யாவை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நடிக்கவே இல்லை, பல வருடங்களாக ஒதுங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயதில் முப்பத்தி ஆறு வயதிலே படத்தில் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அந்த படம் வெற்றி அடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஃபீமேல் சப்ஜெக்டில் வந்து jyothika நடித்தாங்க. அதில் சில படங்கள் வெற்றி அடைஞ்சது, சில படங்கள் தோல்வி அடைஞ்சது. ஆனாலும் கூட jyothika படத்துக்கு ஒரு தனி பிஸ்னஸும் மார்க்கெட்டும் உருவாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட jyothika திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழில் நடிக்கிறதை நிறுத்திட்டாங்க. என்னாச்சுன்னு தெரில. அதுக்கப்புறம் mamootty க்கு ஜோடியா காதல் அப்படிங்கிற படத்தில் நடித்தாங்க. அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாகவும் ஜோதிகாவோட நடிப்புக்கு நல்ல பேரையும் வாங்கி கொடுச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா சூர்யாவும் jyothika அவர்களும் மும்பையிலேயே செட்டிலானதான அடுத்தடுத்து பாலிவுட் படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் jyothika அவர்கள் நடித்த shaitan அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் அஜய் தேவ்கன் தான் ஹீரோ, மாதவன் வில்லன். அஜய் தேவ்கனுக்கு ஜோடியா jyothika நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ரிலீஸை பார்த்த சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிகாவை பயங்கரமாக வாழ்த்தியிருக்காங்க. என்ன வேலை என் துணையே என் பலமே, shaitan திரைப்படத்துடன் நீ மீண்டும் உன்னுடைய புதிய பயணத்தை தொடங்குகிறாய், நீ செய்யும் எல்லாவற்றிலும் நான் பெருமை அடைகிறேன், நிறைய மரியாதையும் பேரன்பும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய போஸ்டரை போட்டு அவர் வந்து சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காரு. சூர்யாவோட இந்த பெருந்தன்மையை பார்த்து மற்ற ரசிகர்கள்லாம் அவரை பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. shaitan படத்துக்கும் இப்போ நல்ல விமர்சனம் வந்திருக்கு, ஜோதிகாவோட நடிப்பும் பாராட்டப்பட்டிருக்கு. நீங்கள் shaitan படம் பார்த்துட்டீங்களா? அதில் ஜோதியோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.